யாராவது ஒருத்தர் உங்க மனைவி கிட்ட உனக்கு என்னம்மா ஆசை இந்த உலகத்துலன்னு கேட்டதே இல்லைங்க. இன்னர் சைல்டு ரெக்கார்டுன்னு நேரா போய் அசோக் இந்த நான் அம்மான்னு சொல்லணும்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. வீடு கட்டுற ஆசைக்காக மறுபடியும் பிறந்து ஒரு வீடு கட்டுவாங்கங்கிறாங்க. அப்புறம் 80 ரூபா சம்பாரிச்சு 80,000 சம்பாரிச்சு இப்போ 80 கோடி சம்பாரிச்சிட்டாரு. யாராவது இந்த மாதிரி பண்ணால் சபதெல்லாம் எடுக்க மாட்டோம். வாழ்க வளமுடன், நாங்கள் வாட்டு எங்கள் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்போம். அவனுக்காக நான் எங்க life வேஸ்ட் பண்ணணும்? நான் ஒருத்தங்க கிட்ட அந்த ட்ரைனிங் பண்ணி அவங்களே வாயிலிருந்து அந்த இன்னர் சைல்டு ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கொண்டு வர முடியுங்க. உடல், மனம், ஆன்மா. உடலை பற்றி நிறைய பார்த்துருக்கோம், மனசை பற்றி நிறையா பார்த்துருக்கோம். இப்போ நம்ம ஆன்மாவை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாம் என்ன பண்ணுறோம், பதிவுகள் வச்சுக்கிறோம். சிலது புத்தியில பதிவாகுது. நெருப்பை தொடர சுடுது. இது புத்தி என்ன பண்ணுது, நெருப்பு என்றால் சுடும். அம்மா சொல்றது இது வந்து பச்சை சிவப்பு, புத்தி பதிவு பண்ணிக்குது. புத்தியில பதிவாகிறது வேற. அப்புறம் மனசுல பதிவாகுது, நடு மனசுல பதிவாகுது. அப்போ ஆன்மால இப்ப சொன்ன பார்த்தீங்களா, நம்ம திடீர்னு இறந்துட்டோம்னா ஆன்மா பதிவு மட்டும் அழியாது. ஆன்மால எல்லாம் பதிவாகாதுங்க. நம்மளை மீறி எமோஷனல் ஆகி ரெக்கார்ட் பண்றது மட்டும்தான் பதிவாகும். சின்ன சின்ன விஷயம் எதுவுமே ரெக்கார்ட் ஆகாது. ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப ஆணித்தனமா சொல்றேன் பார்த்தீங்களா. இப்போ வந்து ஒருத்தருக்கு சொந்தமா ஒரு வீடு கட்டணும்னு ஆசை இருக்கும், பட் கட்ட முடியாம செத்துருவாங்க. அப்போ அவங்களுக்கு வீடு கட்டுற ஆசைக்காக மறுபடியும் பிறந்து ஒரு வீடு கட்டுவாங்கங்கிறாங்க. கடனை வாங்கி உடனே வாங்கி சில பேர் பார்த்தீங்கன்னா சம்பந்தம் இல்லாமல் என்னவோ பண்ணிட்டு இருப்பாங்க. நம்மளே திட்டுவோம், எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டுறேன். அவங்க வீடுக்கு போயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வீடு கட்டணுங்கிறதா அவங்க ஆன்மா பதிவு. விட்டுருங்க, ஹெல்ப் பண்ணுங்கிறாங்க. நீங்க உங்க ஆன்மா பதிவு வேறங்கிறதுனால குறை சொல்லாதீங்கிறாங்க. நீங்க வேற ஒன்று பண்ணிட்டு இருப்பீங்க, அது அவங்களுக்கு பிடிக்காதுங்கிறாங்க. இப்ப கணவன் மனைவி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றது எதுக்குன்னா, மனைவியுடைய அனைத்து ஆசைகளையும் தீர்த்து வைப்பதுதான் கணவனின் வேலை. கணவனோட எல்லா ஆசைக்கும் சப்போர்ட் பண்றதா மனைவியோட வேலை. அதுக்கு தான் ரெண்டு ஒன்று சேர்றோம். ஆன்மா பதிவுகளை கழிக்கிறதுக்கு தான் சேர்றோம். ஆனா அதை விட்டுட்டு எனக்கு நீ சமைச்சு போடு, எனக்கு நீ சம்பாரிச்சு கொடுன்னு சொல்லி என்ன பண்றோம், நம்ம இஷ்டத்துக்கு என்னமோ பண்ணிட்டு இருக்கிறோம். யாராவது ஒருத்தர் உங்க மனைவி கிட்ட உனக்கு என்னம்மா ஆசை இந்த உலகத்துலன்னு கேட்டதே இல்லைங்க. கேட்டாலும் சொன்னா சிரிக்கிறது, அவமானப்படுத்துறது, திட்டுறது, குறை சொல்றது. கேட்டுட்டு சரிம்மா என்ன சொன்னாலும் சரிம்மா உனக்கு நான் பண்ணி தரேன்னு சொல்லி அதுக்கான முயற்சியில் எடுக்கிறது தாங்க ஆணோட வேலை. மனைவியும் உங்களுக்கு என்னங்க ஆசை, ஒரு நடிக்கணும் ஆசைன்னா அனுப்பிச்சுடுங்கிறாங்க. அவங்க பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு எது கேட்டாலும் நம்ம என்ன முரண்படுறோம் இல்லைங்களா. அப்போ அந்த ஆசைகள் எல்லாம் அடக்கப்படுது, டிசைர்ஸ் எல்லாம் லாக் ஆயிருது. அதான் திரும்ப திரும்ப பிறந்துட்டு இருக்கிறோம்.
நம்ம இந்த உலகத்துக்கு வந்ததே நமது பதிவுகளை எல்லாம் தீக்கிறதுக்கு தான். அப்ப என்னமெல்லாம் தோணுதோ அதில் பண்ணி முடியுங்கிறாங்க. அதுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். ஸோ இந்த ஆன்மா பதிவு இருக்கு இல்லைங்களா, அந்த பதிவெல்லாம் நிறைய இருக்குங்க. அப்போ நமக்கு இப்போ மறுபடியும் பிறவி வருது. அப்போ நம்ம பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அப்போ சம்மந்தம் இல்லாமல் சில விஷயத்துக்கு ஆசை வருதுன்னா பழைய ரெக்கார்ட்ஸாக இருக்கும், தீத்துருங்கன்னு சொல்றாங்க. ஒன்று செஞ்சு தீக்கணும், இல்லை அது வேண்டாங்கிறது புரியணும். இப்போ தியானங்கள் நிறைய பண்ண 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 ஒன்று வேண்டான்னு புரியும், இல்லை செய்யறதுக்கான சக்தி கிடைக்கும். இது ரெண்டையும் பண்ணி தீக்கணுங்கிறாங்க. இது ஆன்மா பதிவு. இன்னொன்று இருக்குது, இன்னர் சைல்டு ரெக்கார்டு, தமிழ்ல இந்த பிறவி பதிவு. இதை புரிய வைக்கிறவங்களுக்கு, அதாவதுங்க என் நண்பர் ஒருத்தருங்க, நானும் அவரும் ஒன்னா ஸ்கூல்மேட். 10வது படிக்கும் பொழுது வாத்தியார் சொல்றாரு, வீட்டுக்கு போயிட்டு 2 போட்டோ 80 ரூபா பணம் கொண்டு வாங்குறாரு. 80 ரூபாங்க. நான் 10th படிக்கும்போது எது கேட்டாங்கன்னு தெரியல. என்னோட நண்பருங்க, அவங்க வீட்டுல சாப்பாட்டுக்கே கஷ்டம், 80 ரூபா இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாரு. அந்த பீரியட் நான் சின்ன பையன், தெரிஞ்ச நாங்கெல்லாம் சேர்ந்து ஆளுக்கு 5 ரூபா போட்டு படிக்க வச்சிருப்போம். தெரில, அவ்வளோதான், நடந்துருச்சு, முடிஞ்சிருச்சு. அவர் என்ன பண்றாரு, 80 ரூபா இல்லாம நான் படிப்பு கேன்சல் பண்ணிட்டேன்னு சொல்லி வேலைக்கு போய், அப்போ பணம் தான் முக்கியம், பணம் தான் முக்கியம்ட்டு பாருங்க. இன்னர் சைல்டு ரெக்கார்டு என்னன்னா, அந்த 15 வயசுல ஆன ரெக்கார்டை இன்னைக்கு வரைக்கும் வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிறாரு. அப்புறம் 80 ரூபா சம்பாரிச்சு 80,000 சம்பாரிச்சு இப்ப 80 கோடி சம்பாரிச்சிட்டாரு. இப்ப நிம்மதி இல்லாம நைட்டு பகலா ஓடிட்டு இருக்கிறாரு. ஏன் சம்பாதிக்கணும் அவருக்கே தெரியல. அப்ப அந்த மாதிரி மனிதர்களை நாங்க என்ன பண்ணுவோம்னா, கவுன்சிலிங் கொடுத்து பேசி, இப்ப நீ ஓடி ஓடி சம்பாதிக்கிறீல்ல, அது நீ இல்ல, 15 வயசு முன்னால் இருந்த அந்த ஒரு ஆன்மா, அதுகிட்ட சொல்லு, பணம் சம்பாரிச்சிட்டேன், 4 வீடு வாங்கிட்டேன் சொன்னா அமைதி அடைஞ்சிட்டு இப்போ கொஞ்சமா சம்பாரிச்சு ஜாலியா வாழணும் நீன்னு அந்த ரெக்கார்டை மாத்தி நிகழ்காலத்துக்கு யாருமே வராம இருக்கீங்க. அதனாலதான் ஏதோ புரியாம ஓடிட்டு இருக்கோம். ரஜினி அண்ணாமலை படத்துல அவருடைய வீட்டை வந்து அசோக் இடிச்சிருவார் நண்பர். உடனே நேரா போய், அசோக் இந்த நாள் நோட் பண்ணிக்கோ, உன் வீட்டை இடிச்சு இதே மாதிரி உடனே நடுத்தருவில் நிறுத்துறோம் பாரு அப்படின்னு வந்துருவார். வெற்றி நிச்சயம் பாட்டு பாடி மேலே ஏறி கீழே ஏறி அந்த ஏலத்தெல்லாம் போய் எடுத்து கிட்டு எல்லாம் பண்ணி பெரிய ஆள் ஆயிடுவாருங்க, கோடீஸ்வரன் ஆயிடுவாரு. அசோக்கோட பில்டிங்கை விலைக்கு வாங்கிடுவாருங்க. அந்த சீன் கொஞ்சம் எல்லாம் கற்பனை பண்ணுங்க, அது புரிஞ்சா இன்னர் சைல்டு ரெக்கார்டு உங்களுக்கு புரியும். அப்போ ஜனகராஜ் ஓடி வருவாரு, அண்ணாமலை அண்ணாமலை நீ நினைச்ச சாதிச்சுட்ட, அசோக்கோட பத்திரம் நம்ம கையில் ஓடி வருவாருங்க. ரஜினி உட்காந்துட்டு அதையை கொண்டு போய் அவங்ககிட்ட திருப்பி கொடுத்துரு அப்படிம்பாரு. என்ன நம்மளை இப்படி சொல்றேன்னா, அவன் என் நண்பன், இந்த அறிவு முதல்ல இருந்தா எதுக்கு 25 வருஷம் வேஸ்ட் பண்ற நீ?
புரிஞ்சுங்களா? அப்போ இன்னர் சைல்டு ரெக்கார்டுங்கிறதுனா இந்த ஜென்மத்தில் திடீர்னு ஒரு ரெக்கார்டு கிரியேட் ஆகும். நம்ம என்ன பண்ணுவோம், பைத்தியம் மாதிரி இந்த ரெக்கார்ட் பண்ணாலும் 50 வருஷம் ஓடுவோம். ஏன் ஓடுறனே தெரியாது. அதை புரிஞ்சுக்கிட்டா நிறுத்திட்டு நிகழ்காலத்துக்கு வந்து புதுசா நம்ம வாழ்வோம். நம்ம எல்லாருமே என்னைக்கோ யாரோ உருவாக்கினா ஏதோ லூசு உருவாக்குற ரெக்கார்டுக்காக வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறாங்க. அவர் என்ன பண்ணணும், முதல்ல தெரிஞ்சிருந்ததுன்னா சரிப்பா வச்சுக்கோன்ட்டு வேற ஏதாவது ஜாலியாக அவருக்கு பிடிச்ச மாதிரி அவருக்கு பிடிச்ச மாதிரி வாழாம இவனை பழி வாங்குறதுக்காக 25 வருஷம் வேஸ்ட் பண்ணியிருக்காருங்க. புரிஞ்சுங்களா? நாங்கெல்லாம் அப்படி இல்லை. யாராவது இந்த மாதிரி பண்ணா சபதெல்லாம் எடுக்க மாட்டோம். வாழ்க வாழப்பட நாங்கள் வாட்டு எங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்போம். அவனுக்காக நான் எங்க life வேஸ்ட் பண்ணணும்? பல பேர் அப்படிதாங்க. என் நண்பர் ஒருத்தருங்க, அவர் ஒரு ஊர்ல கடன் நாளியாகி அங்கிருந்து ஓடி வந்துட்டார். வந்து நல்ல வசதியாக இங்கே வந்து எல்லாம் வாங்கி இப்போ இவர் என்ன பண்ணுவாருன்னா, நல்லா கவனிங்க, அவர் ஊருக்கு போய் எல்லாத்துக்கும் உதவி செய்வாருங்க. செஞ்சுட்டு இங்கே வந்து எல்லாத்தையும் ஏமாத்துவார். கேட்டா எங்க ஊர்ல எனக்கு பேர் வேணும். அவர் வந்து அந்த இன்னர் சைல்டு ரெக்கார்டு கிரியேட் பண்ணிட்டார். அவர் ஊர்ல கெட்ட பேர் ஆயிடுச்சாமா, அங்க நல்ல பேர் வாங்கணுங்கிறது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. இந்த ஊர்ல கெட்ட பேர் வாங்குறது அவருக்கு மறந்துட்டார். இன்னர் சைல்டு ரெக்கார்டு அது சுத்திட்டு இருக்குது. அதுக்காக ஒண்ணு நம்மகிட்ட வந்தா புரிய வைப்போம். பேசி புரிய வச்சோன்னே புரிஞ்சுதுன்னா நீ இங்கேயும் நல்ல பேர் வாங்கு, அங்கேயும் நல்ல பேர், என்ன உனக்கு பிரச்சனை புரிய வைக்க முடியும். இப்படிதாங்க இப்ப எல்லாம் சுத்திட்டு இருக்கிறோம். நிறைய கதைங்க இந்த மாதிரி நிறைய உதாரணம் சொல்ல முடியுங்க. அப்ப நம்ம என்ன ஒரு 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 பெண் காலேஜ் ப்ரொஃபஸர், ஒரு பொண்ணு, அவங்களுக்கு 2 பொண்ணு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு திடீர்னு லவ் மேரேஜ் பண்ணிடுச்சு. கல்யாண கோயில்ல கேள்விப்பட்டல ஓடுறாங்க. அம்மாங்க எப்படி இருந்திருக்கும், ஏய் என்னடி கல்யாணம் பண்ணிக்க போற பாடி அப்படின்னு கூப்பிட்டோன்னே, ஏய் பக்கத்துல வராத, நீ எனக்கு நான் உன்னை அம்மான்னு கூப்பிட மாட்டேன், நீ அம்மாவே இல்லைன்ட்டாங்க. இன்னர் சைல்டு ரெக்கார்டு கிரியேட் ஆயிடுச்சு. அப்படி வீட்டுக்கு வந்துருச்சு. என்ன அம்மான்னு கூப்பிட மாட்டியா, என்ன அம்மான்னு கூப்பிட மாட்டேன்னு. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அன்னையிலிருந்து ஊர் இருக்கிற அத்தனை பேருமே இவங்களை ரோட்ல பார்த்தா அம்மா அப்படின்னு சொல்ற மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அந்த ஊர்ல அவங்க நடந்து போனாங்க எல்லாரும் அம்மா வணக்கம்மா வணக்கம்மா. அப்போ அந்த மகள் ஏற்படுத்தின அந்த ஒரு தாக்கத்தை பேஸ் பண்ணி எல்லாரும் நம்மளை பார்த்து அம்மான்னு சொல்லணும்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரொம்ப வருஷம் ஊரெல்லாம் அம்மாங்கிறாங்க. இது அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு பிரயோஜனம் இல்லைங்கிறாங்க. அது அப்படியான்ட்டு அது வாட்டுக்கு போயிடும். அப்ப நம்ம என்ன பண்றோம்னா, அந்த பொண்ணு அம்மாவை கூப்பிட மாட்டேன்னு சொன்ன அந்த இன்னர் சைல்டு ரெக்கார்டுக்காக 50 வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்றோம். இப்படிதாங்க நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு நாள் நடந்த ஒரு சின்ன இன்சிடென்ட்டை புடிச்சுக்கிட்டு அதுக்காக நம்ம வாழ்க்கையை மாறி ஓடிட்டு இருப்போம். அட்லீஸ்ட் நான் என்ன சொல்றேன், அதுக்கு ஓடுங்க வேண்டாம்னு சொல்ல, சக்சஸ் ஆனா நிறுத்துங்கிறாங்க. நிறுத்தாம மறுபடியும் ஓடுறதா தப்புங்கிறாங்க.
இதெல்லாம் இன்னர் சைல்டு ரெக்கார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்கங்க. இது வந்து இந்த பிறவி பதிவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. விரைவில் வந்து ஆன்மாக்கு மட்டுமே தனி ஆன்லைன் கிளாஸும் இன்னர் சைல்டுக்கெல்லாம் தனி ஆன்லைன் கிளாஸ் ரெடி பண்ணுறாங்க. இது வரைக்கும் எனக்கு புரியாமல் இருந்துச்சு ரொம்ப வருஷமா. இது வரைக்கும் நான் பேசுனதே இல்லைங்க. இதை ஃபர்ஸ்ட் டைம் உங்ககிட்ட நான் பேசுகிறேன். ரீசெண்டாக பெங்களூரில் சாய் நிர்மலா அப்படிங்கிற ஒருத்தங்க எனக்கு அந்த வகுப்பு எடுத்தாங்க. அவங்க ரொம்ப வருஷமா வகுப்பு எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் ரொம்ப கமர்ஷியலாக போயிட்டாங்க. யாருக்கு லாஸ்ட் நடத்திலே விட்டுட்டாங்களாமா. அது சந்திக்கும் போது அவங்க சொன்னாங்க, நான் ரொம்ப வருஷம் நடத்திட்டு இருந்தேங்க, ரெஸ்பான்ஸ் இல்லை, விட்டுட்டேன்னாங்க. நான் சொன்னேன் எனக்கு கற்றுக் கொடுங்கன்னு சொன்ன உடனே, நான் ஒருத்தன் தான் ஸ்டூடெண்ட். இங்கிருந்து பெங்களூர் போய் ஒரு வாரம் தங்கி டெய்லி காலையில் 10 மணிக்கு நோட் புக்கோட அவங்க வீட்டுக்கு போயிடுவேன், டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு. டெய்லி கிளாஸ் எனக்கு ஒருத்தனுக்காக டெய்லி அவங்க இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு கிளாஸ் எடுத்து எனக்கு புரிய வச்சாங்க. ஸோ அப்போ தான் எனக்கு புரிஞ்சுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது நல்ல நாலேஜ் இருக்கிறவங்கெல்லாம் ஃபீல்டில் கிளாஸ் நடத்துறது இல்லைங்க. நான் எல்லாம் கமர்ஷியல் ஆளுங்க மட்டும்தான் ஊரில் சுற்றிட்டு இருக்கிறாங்க. இவங்க ஒதுங்கிடுவாங்க. இவங்கெல்லாம் அவங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கேன், மறுபடியும் நீங்கள் அந்த கிளாஸ் எடுங்கன்னு சொல்லி இப்போ சிலபஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேங்க நல்லா எனக்கு புரிஞ்சுதுங்க. இல்லைன்னா இவ்வளோ தைரியமாக கரெக்டாக பேச மாட்டேன். எனக்கு புரிஞ்சிருச்சு இந்த இன்னர் சைல்டு பாஸ்ட் ரெக்கார்டெல்லாம். அந்த அளவுக்கு அவங்க நிறைய விஷயங்களை எனக்கு புரிய வச்சாங்க. ஸோ நம்ம நினச்சோம்னா ஒருத்தங்கிட்ட அந்த ட்ரைனிங் பண்ணி அவங்களே வாயிலிருந்து அந்த இன்னர் சைல்டு ரெக்கார்ட்ஸ்லாம் கொண்டு வர முடியுங்க. பாஸ்ட் ரெக்கார்ட்ஸ்லாம் கொண்டு வர முடியும். அதெல்லாம் நான் கண்கூடாக பார்த்தேன், நானும் அனுபவிச்சேங்க. விரைவில் அந்த வகுப்பு ஏற்பாடு பண்ண போகிறோம். அதில் கலந்துக்கும் போது உங்களுக்கு இன்னும் நிறையா புரியுங்க. இனிமேல் உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம உயிரோட காப்பாற்றணும்னா மன உளைச்சலை, ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி வந்து நாம சமாளிக்கிறதுன்னு கற்றுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பள்ளியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, கல்லூரியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, அப்பா அம்மா சொல்லிக் கொடுப்பதில்லை, யாருமே சொல்லிக் கொடுக்கறது இல்லைங்க. சினிமாவில், டிவியில், நாடகத்தில் அதெல்லாம் ஸ்ட்ரெஸ் அதிகம் பண்ணுறதுக்கு தான் சொல்லி தர்றாங்களே தவிர குறைக்கிறதுக்கு யாருமே சொல்லி தரலைங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் தெரப்பி அப்படின்னு ஒரு ஆன்லைன் வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தினமும் மாலை 7 மணி முதல் 9 மணி வரை 10 நாள்ல ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல்னா என்ன, அது யாருக்கெல்லாம் வரும், அப்படி வந்தால் என்னமெல்லாம் நடக்கும், அதை எப்படி நம்ம இயற்கை முறையில் சரி பண்றதுக்கிற தெளிவான ஒரு விளக்கமான ஒரு வகுப்பு இது வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப அவசியமான வகுப்புங்கிறனால ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தயவு செய்து இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜில் போய் நீங்க புக் பண்ணலாம் ஆன்லைன் மூலமா. அப்படி இல்லைன்னா தொலைபேசி மூலமா நீங்க கூப்பிட்டு புக் பண்ணலாம். இந்த புக்கிங் தெரியாதவங்க மட்டும் 8220667120ங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு கலந்துக்குங்க. இப்படிக்கு healer baskar.